ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் முருகன் கோயில் நாழிக்கிணற்றில் புனித மக்கள் புனித நீராடி வருகின்றனர். கடலில் குளித்துவிட்டு 3 மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து நாழிக்கிணற்றில் புனித நீராடி தரிசனம் செய்து வருகின்றனர். திருச்செந்தூர் கோயிலில் பக்தர்கள் குவிந்துள்ளனர். சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் கோயிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், இப்ப திருச்செந்தூர்ல பக்தர்களின் வருகை எப்படி இருக்கிறது? மாவட்ட நிர்வாகம் தரப்புல என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது?
வணக்கம் பூர்ணிமா. தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோவிலுக்கு தமிழகம் மட்டுமன்றி வெளி மாநிலங்களில் இருந்தும் தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். திருவிழா நாட்கள் மட்டுமன்றி சனி ஞாயிறு உள்ளிட்ட வார விடுமுறை நாட்களிலும் பக்தர்கள் கூட்டம் பல மடங்கு அதிகரித்து வருகிறது. தற்போது தமிழகத்தில் 3 நாட்கள் தொடர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் திருச்செந்தூர் கோவிலில் கூட்டம் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் கடலில் புனித நீராடிய பின்பு நாழிக்கிணறு தீர்த்தத்திலும் புனித நீராடுவது வழக்கமாக உள்ளது. இந்த நாழிக்கிணறு என்பது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே 6 நாட்கள் கடுமையான போர் நடைபெற்று சூரபத்மனுடன் போர் முடிந்த பின்பு தனது படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்படவே முருகப்பெருமான் தனது வேலால் கிணறு ஒன்றினை உருவாக்கியுள்ளார். அந்த கிணறே நாழிக்கிணறு என்று அழைக்கப்படுகிறது. பெரிய கிணற்றுக்குள்ளே ஒரு சிறு கிணறாக 1 சதுர அடி பரப்பும் 7 அடி ஆழமும் உள்ள இந்த தீர்த்த கிணறு உப்புத்தன்மையே இல்லாத நன்னீராக இருக்கிறது. முருகப்பெருமானின் அருளால் அமைந்த இந்த தீர்த்தத்தில் நீராடுபவர்கள் சகல நன்மைகளும் அடைவார்கள் என்பது ஐதீகம். ஆகவே திருச்செந்தூர் வருகை தரும் பக்தர்கள் அனைவரும் கடலில் குளித்துவிட்டு அதனைத் தொடர்ந்து நாழிக்கிணறு தீர்த்தத்தில் புனித நீராடி தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் காலை முதலே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. சுட்டரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் கடலிலும் கடற்கரையிலும் பக்தர்களின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் நாழிக்கிணறு தீர்த்தத்தில் புனித நீராடுவதற்காக ஏராளமான பக்தர்கள், குறிப்பாக வயது முதிர்ந்த மூத்த குடிமக்கள், பெண்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் என பலரும் நீண்ட வரிசையில் சுமார் 3 மணி நேரமாக காத்திருந்து நாழிக்கிணறு தீர்த்தத்தில் புனித நீராடி பின்னர் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஆனந்த்.